எல்லாருக்கும் ஒரு ஹாய். என் பேர் Anu. நான் இப்போ குரூப் டூ preparation வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். TNPSC எனக்கு புதுசாக அப்படின்னு கேட்டால் கிடையாது. ஆல்ரெடி நான் group four group two attend பண்ணியிருக்கேன். ஆனால் ஃபுல்லாக நான் ப்ரிப்பேர் பண்ணி அட்டன் பண்ணது அப்படின்னு பார்க்கும்போது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் நடந்த குரூப் டூ தான் நான் ஃபுல் ஃப்ளெஜ்டாக படிச்சுட்டு அட்டன் பண்ணது. ப்ரிலிம்ஸு கிளியர் பண்ணி மெயின்ஸும் அட்டன் பண்ணேன். பட் மெயின்ஸ் எனக்கு வந்து கிளியர் ஆகலை. ஆனால் என்னோடய அட்டம்ப்ட்டை என்னை பொறுத்த வரைக்கும் நான் நல்லா கொடுத்துருந்தேன் அப்படின்னு தான் எனக்கு தோணுச்சு. இன்னொன்று என்னென்னா, நான் தமிழ் மீடியம். ஏன்னா தமிழ் மீடியம் அப்படின்னு பார்க்கும்போதே கரெக்டான கீவேர்ட்ஸ் வந்து நமக்கு கிடைக்காது. இங்கிலீஷ்னால் கரெக்டான கீவேர்டு அவங்களுக்கான சோர்ஸு கரெக்டாக இருக்குது. கிடைக்கல. ரொம்ப டிசப்பாயின்மெண்ட், ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக தான் இருந்துச்சு. இப்போ அகைன் என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது எனக்கு குரூப் டூ எழுதணும், கிளியர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் எனக்கு எய்மு. எந்த இடத்துல நம்ம தோற்று நின்னமோ அழுதமோ அந்த இடத்துல நம்ம ஜெயிச்சு காட்டுறது தான் நமக்கு வந்து பெருமையாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஒரு விஷயத்தை நம்ம வந்து எண்ணிட்டோம் அப்படின்னா அதை கண்டிப்பாக நம்ம முடித்து காட்டணும். அந்த வகையில் இப்போ நான் குரூப் டூ ப்ரிலிம்ஸை மறுபடியும் நான் வந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். இப்போ இருக்கிற இந்த ஷார்ட் டைமில் ஒரு ப்ரிப்ரேஷனை முடிக்க முடியுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக ஆல்ரெடி முடிச்சிருந்தீங்கன்னா முடியும். நியூவாக வரவங்க கண்டிப்பாக தமிழையும் மேத்ஸையும் கண்டிப்பாக ஃபினிஷ் பண்ண முடியும். அந்த தமிழும் மேத்ஸும் தான் நமக்கு வந்து ரொம்பவே ஹெல்ப் பண்ணுற ஒரு விஷயமா இருக்கும். ஏன்னா எப்படி இருந்தாலும் குரூப் டூவுக்கு ஜிஎஸ் அப்படின்னு பார்க்கும்பொழுது கண்டிப்பாக நமக்கு ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் ஆஃப் கொஷின் தான் தெரியும். மற்றதை நம்ம வந்து எதை ரிஜெக்ட் பண்ணுறது அப்படிங்கிற மெத்தடில் தான் நம்ம ஆப்ஷன் ஆன்சர் வந்து போட்டிருப்போம். ஆனால் தமிழும் மேத்ஸும் அப்படி கிடையாது. கன்ஃபார்மாக நம்மளால் மார்க் எடுக்க முடியும். ஸோ நான் ப்ரிப்ரேஷனை ஸ்டார்ட் பண்ண போகிறேன். இந்த சேனல் மூலியமாக எனக்கு தெரிஞ்ச டிப்ஸை உங்களோட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன்.